Okay, your time start now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு மண்ணின் மைந்தன் கீழப்பட்டி பாலாஜி சார்பாக நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி கட்டாரி நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிறவர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்கள் நோக்காமறந்த
அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் கருஞ்சனூர் கருணாநிதி வழக்கறிஞர் குரு தர்சினா சார்பாக திருப்பத்தூர் வைனேஸ் அவந்தி பிரதர்ஸ் கேவிஎம் முனி சண்பு செழியன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் என் என் கே நவனி துணையோடு சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அழைப்பிலேற்ற வருகை புரிந்துள்ள ஏகே போட்டோகிராபி அன்பு சொந்தங்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அப்படி சப்தம் கூடாது. வேறு சமயத்திலே ஆடுகளத்தை எதிர்த்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பேர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மண்ணின் மைந்தன் கீழப்பட்டி பாலாஜி சார்பாக நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
அரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கிரம ஓக்கிரம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்தினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிறநாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, உங்களது கரகோசை
வீரர்கள் ஓக்காமருந்த
ஆக்கிரம ஓக்கிரம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை ஏற்றி பருத்தீரா.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஆவரங்காடு சீமானந்தன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி மாலர் குழந்தை மாட்டின உரிமையாளர் அன்பண்ணன் மாலர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்க.
மாடு உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவிற்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடம் நிறைவேற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பவனி சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாகை வாய்க்கோட்டை நாடு பாகனேரி அன்பு திரு அப்பா கேசவன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வட்டம் போட்டு களத்தில் திட்ட மீட்டு அசலாய் ஆடும் அழகானே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் வீரியத்தை தெரியா,
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடாற்றி
மூளையே முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் தமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
காலை எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் அமைத்து வடகயிறு சூட்டி வேற்றி கலகமிட்டு நரைமாலை போட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி குத்தி கிழிக்கும் கொம்புக்கு நேர்மிகு தாடி இளம் குத்தி மண் தேவம் தெய்வ அருள்வாக்கு தியத்தீரா காலையா இல்லை காலை ஏற்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
எங்களது கரகோசை.
வீரர்கள் ஓக்காமருந்த
இதற்கு அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் கருஞ்சனூர் கோ கருணாநிதி வழக்கறிஞர் குரு தர்சினி சார்பாக Tirupattur Vainesh Avanthi brothers K V M Munis Anbu Chezhiyan அவரது வெள்ளை காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் என் என் கே அவனி துணையோடு சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அன்னை வந்திருக்கின்ற வீரர்கள் தாங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு தாங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பான்.
அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் அன்பு துரியப்பா கு காளிதாஸ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அலைமனேற்ற வருகை பொறுத்துள்ள மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அம்மன் ஐயன் கருப்பர் துணையோடு இணைந்து செல்லும் ஆண் பிரிவு வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஓடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமாய் இல்லை முத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்களது அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
அருமை நிறநாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
வட்டம் போட்டு களத்தில் விட்ட வீட்டி அசுரனாய் ஆடு மலகளே,
வீசும் காட்டில் உன் மேனி அசையா?
தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய.
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு ஒன்றை பின்தொடரா.
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
அருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட,
வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா.
அருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கிரம நோக்கிரம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, இல்லை ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஒரு காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்ட வீர் குறைந்த ஏங்க
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா,
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழருடைய வீரத்தை மார்படி செல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் சிவகங்கை நகரிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
செல்ல செல்லுகின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலு சிலிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்வா.
உங்களது கரகோசை.
வீரர்கள் ஓக்க மறந்தார்.
அதற்கு அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் கருஞ்சனூர் கோப்பா கருணாநிதி வழக்கறிஞர் குரு தர்ஷினி சார்பாக திருப்பத்தூர் வைனஸ் அவந்தி பிரதர்ஸ் கேவி எம் முனி அன்பு செழியன் அவரது வெள்ளை காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் என் என் கே ரமணி துணையோடு சங்கராபுரம் பேச்சியம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டானா,
பரிசு தொழிலை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிறநாயகனா, ஐயா தந்த வீரமா, இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. தற்சமயத்திலே களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி.
ஐந்து நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு மண்ணின் மைந்தர் கீழப்பட்டி பாலாஜி சார்பாக நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அரச காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி கட்டாரி நினைவுக்குழு வீரர் அருமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள்
அண்ணே சார் எடுத்துருங்க வந்துருங்க. அண்ணே பிரைஸ் சார், காவல்துறை சார் பிரைஸ் சார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் பார் போர் கடைசி நான்கு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
ஆறு ஜோரா சீட்டடிகள் கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமிருந்த
ஆக்கேம நோக்கேம வெள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
அருகளமெல்லாம் வீரர்கள் வேட்டையா?
வீர
லாஸ்ட் பார் த்ரீ கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அரசன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாரி நினைவுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஜோரா சீட்டி எழுதிட்டு மேலே உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமிருந்த
ஆக்கேம ஓக்கேம வள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசை ஏட்டி படுத்தினார்.
காயம்னா சப்ஸ்டியூட் மாத்தி இறங்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
தங்களுக்காக ஒதுக்கப்படும் நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் பார்ட் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு
மண்ணின் மைந்தன் கீழப்பட்டி பாலாஜி சார்பாக
நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அவரது அரசன் காளை.
அந்த காலைகளை எப்படி மடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மதகுபட்டி கட்டார் நினைவுள்ள வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அரசன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டார் வீரர்கள் பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு மண்ணின் மைந்தன் கீழப்பட்டி பாலாஜி சார்பாக நடுவிப்பட்டி சங்கரலிங்கம் அரசன் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கொஞ்சம் மேம்படுத்துங்கள்.
உள்ள கொண்டு வாங்க, சண்டிகர் கோயில் உள்ள கொண்டு வாங்க.